டாடா ஏசில உங்க அந்த கயிறு வாங்க. பா தம்பி, இந்த கயிறு கொடு.
மாட்டுக்கார மாட்டை அப்படி எண்ணூறு மாடு கியூல நிக்க என்ன பண்ற மாட்டுக்காரனே? மாட்டை கிளப்பி விடுங்க, கிளப்பி விடு.
கயத்தை போட்டுலுங்க.
கயிறை போடு மாட்டுக்காரர், கயிறை போடு.
தம்பி, இந்த வண்டி வாங்க,
மாட்டுக்காரர் கயிறை போடவும்.
வாங்க,
என்ன கயிறை போட தூக்கி போட்டு நிக்கிறா? மாட்டை புடியா, விரட்டியா மாட்டை விரட்டியா?
வண்டி வாங்க, வண்டி வாங்க, வண்டி வாங்க.
வாட வாட வந்து விரட்டு.
அந்த டீம் எல்லாம் வெளியேத்துங்க.
வாங்க வரட்டு, கிட்ட உள்ள வரட்டு.
இந்த கயிறு கப்பல எடுங்க. டாடா ஏசில
கண்ணாடி ஏத்திக்கிறங்க டிரைவர், கண்ணாடி ஏத்திக்கிறங்க டிரைவர், கண்ணாடி ஏத்திக்கிட்டு போங்க.
ஆ, அனுப்புங்க.
எல்லா காரையும் மாட்டு மேல ஓட்டு. மாட்டுக்காரர் எப்படியா மாடு பிடிப்பியா?
கயிறு தூக்குங்க, தூக்குங்க.
மாட்டுக்கார மாட்டை புடியா?
மாடை கயிறு போட்டு பிடிங்க.
மாட்டுக்காரர் மாட்டு கயிறை போட்டு புடி. எவ்வளவு நேரம் ஆச்சு நினைக்கிறியா? ஒரு மாட்டுக்கு ஒரு மணி நேரமா? மாடு கொண்டி மாடெல்லாம் எதுக்கே கொண்டாங்க விடுறியா?
தம்பி, இந்த இவங்களெல்லாம் வெளியேத்துங்க, இவங்கெல்லாம் வெளியேத்துங்க.
இந்த உரிமையாளர்கள் வெளியே.
மாடு போங்க. இங்க மாடு எங்க? இறங்கு, இறங்கு, நீ கீழே, கீழே இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு, கீழே போ, நீ போ, மாடு தன்னால வரும், போ. அனுப்புப்பா.
எங்க மாட்டுக்காரர் எங்க மாட்டு பிடிப்பியெல்லாம் பிடிக்க மாட்டேலா? எதுக்கே வச்சுக்க நிக்கிறியா மாட்டை? மாட்டை புடிங்க, புடிங்க மாட்டை விரட்டி கொண்டு வாங்க வெளில.
ஆ ஆ, மெதுவா வண்டி மூவ் பண்ணுங்க. இல்ல இல்ல, மெதுவா மெதுவா போங்கப்பா, மெதுவா போங்க. விடுங்க விடுங்க, மெதுவா போங்க, மெதுவா மெதுவா போங்க. ஆ ஆ போட்டோம்.
டிரைவர் கவனம், டிரைவர் கவனம்.
போட்டோம். அந்த டீம் எல்லாம் போங்க. வண்டி
வர்ற மாடு மேட்டுப்பட்டி ஸ்ரீ விநாயகர் குரு சண்டியர்பா.
குரு சண்டியர்பா. மேட்டுப்பட்டி ஸ்ரீ விநாயகர் குரு சண்டியர் மாடு வர்ற மாட்டிற்கு
மேட்டுப்பட்டி ஸ்ரீ விநாயகர் குரு சண்டியர் மாடு வர்ற மாட்டிற்கு
ஆ எடுத்துட்டு போங்க.
காமத்தேவன் மாட்டு தீவனம் ஒரு மாட்டு தீவனம் புடிச்சுப்பா.
காமத்தீவனம் மாட்டு தீவனம் வழங்கும் ஒரு மாட்டு தீவனம் குடிச்சுப்பா. சூப்பர் மாடுங்க, மாடு வெட்டி போட்டுருது.
சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. ஆனா ஒரு மாட்டு தீவனம் காமத்தேவன் மாட்டு தீவனம் மாட்டு தீவனம் வாங்கிக்கோங்க.
ஏன்னா ஒரு மாட்டு தீவனம் காமத்தீவனம் மாட்டு தீவனம் மாட்டு தீவனம் வாங்கி.
ஆனா அதுக்கு பரிசே இல்லைண்ணே.
தம்பி இங்க கீழே இறங்கு, கீழே இறங்கு.
வர்ற மாடு பத்தாம்பட்டி மாட்டு வியாபாரி மாரிமுத்து மாடு பாண்டிச்சேரி வெற்றிவேல் பிரஸ் மாடுப்பா. ஒரு சூப்பர், அருமையான மாடு.
மாடு கயத்தோட போகுது. சூப்பர் அர்ச்சனா, சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றது.
தம்பி இறங்கு.
அது யார் மாடுனே?
இறங்கு இறங்கு, கீழே இறங்கு. இங்க இங்க கவனிப்பா.
வர்ற மாடு அறந்தாங்கி வடகாடு நிசாந்தியர் கவியன் குடும்பத்தார்கள் சரவண மாடு. மேலக்கோட்டை பரமசிவம் அருண்குமார் மாடுப்பா. மேலக்கோட்டை பரமசிவம் அருண்குமார் மாடு. வன்னியன் விடுதி விழாக்குழு சார்பா ஒரு கிஃப்ட் பேக் பா. வன்னியன் விடுதி விழாக்குழு சார்பா ஒரு கிஃப்ட் பேக். படுத்துக்குச்சே தம்பி. ஆஹா, குழு குழுன்னு காலை படுத்துக்குச்சு. ஒரு ஆள் படி தம்பி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்,
அருமையான முயற்சி. ரெண்டு வீருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பரிசு இல்ல, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கோங்க. வர்ற மாடு ஸ்டார் புருஷ் பன்னீர்செல்வம் சார் வந்த மாடு சமுத்திராப்பட்டி ரவி மாடு. ஸ்டார் புருஷ் பன்னீர்செல்வம் சார் வந்த மாடு சமுத்திராப்பட்டி ரவி மாடு. சூப்பர் மாடு. மாடு
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
வா தம்பி.
பா, வேகமா அவுத்து விடுங்க.
வர்ற மாடு வன்னியன் விடுதி நியூசிவா காலை சார் அந்த மாடு. அரியலூர் மாவட்டம் வெங்கனூர் மயில் பேட்டை கவாலி கருப்பன்பா. வர்ற மாட்டிற்கு டிடிவி தினகரன் சர்வா, பஞ்சநாதன் சர்வா ஒரு குக்கர், பரணி கார்த்திகேயன் சர்வா சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏஸ் உள்ள வாங்க.
போன மாடு பரிசு கொடுத்துருங்க.
டாடா ஏஸ் உள்ள வாங்கப்பா.
தம்பி இந்த எல்லாம் போங்க.
உள்ள வாங்க, வேகமா வாங்க. விக்- விக்னேஷ், எஸ்ஐ விக்னேஷ் உள்ள வாங்க.
வர்ற மாடு வன்னியன் வன்னியன் முருகன் சர்வா அந்த மாடு.
எமர்ஜென்சி எக்ஸிட்ல யார் இருக்கீங்க? போலீஸ் எமர்ஜென்சி எக்ஸிட்ல
வீர விளையாட்டு பேரவை டிரைவர் குமார் மாடு, சுருளி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
எமர்ஜென்சி எக்ஸிட்ல போலீஸ் யார் இருக்கீங்க?
வர்ற மாடு வன்னியன் விடுதி சுப்புக்கண்ணு ஆசாரி சர்வ அந்த மாடு. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரவை கரும்பாயிரம் கோட்டை வீர விநாயகர் கோவில் மாடுப்பா.
விக்னேஷ் அந்த
வீர விநாயகர் கோவில் மாடு. வர்ற மாட்டிற்கு காமத்தேன் வழங்க ஒரு மாட்டு தீவனம். காமத்தேன் வழங்க ஒரு மாட்டு தீவனம். பஞ்சநாதன் வழங்க ஒரு குக்கர். டிடிவி தினகரன் சார்பாக அண்ணன் பஞ்சநாதன் வழங்க ஒரு cooker. Super tie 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 super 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 super. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று.
வண்டியில வண்டியில ஏறுங்க.
அண்ணா பரிசு வாங்கிட்டு போங்கண்ணே, வாங்கி கொடுங்கண்ணே. ஆறு மாடுண்ணே, கயிறோட போயிருச்சுண்ணே. தளபதி அருள் மாடு போற மாடுப்பா. போற மாடு தளபதி அருள் மாடு.
மரமடிக்கு கயிறோட போயிடுச்சு. வர்ற மாடு வன்னியன் விடுதி ஸ்ரீ கருப்பர் ரமேஷ் அவர்கள் சார் அந்த மாடு. தெற்கு அரையப்பட்டி படையப்ப பிரதேச மாடு.
தனமான நாடு தாய் கிராமம் தெற்கு அரையப்பட்டி படையப்பா பிரதேச மாடு. கிராமத்தின் சார்பா ஒரு கிஃப்ட் பேக். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கங்கண்ணே. அண்ணா, இந்த பரிசை ஒரு ஆள் வாங்கி கொடுங்கண்ணே. இந்த ஐயாட்ட கொடுங்க, ஐயாட்ட. அண்ணா யார் மாடுண்ணே?
தம்பி
வன்னியன் விடுதி சுகன்ராஜ் ராமையா வீட்டுக்கு வந்த மாடு.
இந்த வெளியில
நலன்குமார் மாடு.
பாருங்க, வேகமா போங்க. வெளில போப்பா. மாடு அவுத்து வேணாம், ஒரு நிமிஷம் நிறுத்துங்க.
நல்ல குமார் மாடுப்பா.
நிறுத்துங்க. தம்பி, நீ வெளில போய் கட்டு போயிட்டு வா.
போயிட்டு வா, போயிட்டு வா. நீ வெளியில போ, வெளியில போ.
போயிட்டு வா.
ஏய் வெளியில போயா, வெளியில போ.
வன்னியன் விடுதி சுகன்ராஜ் ராமையா வீட்டுக்கு வந்த மாடு. மணியம்பலம் நல்ல குமார் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடித்தது. சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் முயற்சி, அருமையான மாடு, அருமையான நல்ல முயற்சி விட்டா தம்பி. சூப்பர் மாடு, வீரர் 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 வெற்றி பெற்றார். வன்னியன் விடுதி சிதம்பரம் வீட்டுக்கு வந்த மாடு. மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் பிரதேச மாடுப்பா. மேட்டுப்பட்டி நந்து சண்முக பிரதேச மாடு. ஒரு ஆள் படி அந்த பையனுக்கு ஐம்பத்தி ரெண்டு பரிசு கொடுத்துருவேன். அண்ணா, இதுக்கு என்ன பரிசு? வர்ற மாட்டுக்கு என்ன பரிசு?
மாட்டுக்காரர் கொஞ்சம் வெளியில போங்கய்யா.
வெளியில போ, தள்ளி போ.
மாட்டுக்காரர் வெளியில போ.
கொஞ்சம் வேகமா வாங்கப்பா.
மாட்டுக்காரர் உதவிக்க.
வர்ற மாட்டுக்கு டிடிவி தினகரன் சார்பாக பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர்.
ஏப்பா இங்கே வர்றீங்க?
டிடிவி தினகரன் சார்பாக ஆர் ஆர் பஞ்சநாதன் வழங்கும் ஒரு குக்கர். புடிச்சு பாரு, அருமையான மாடு உள்ள நிக்குது, புடிச்சு பார்.
என்னாச்சு? இல்ல இல்ல, மாடு ஏன் வரமாட்டேது? உள்ள இருந்து. எல்லா மாடும்
வெளியில வெளியில வாங்கப்பா தம்பி. இங்க கவனிங்க, இங்க இங்க இவரு இங்க தம்பி இங்க கவனிங்க. இந்த பரிசு கொடுக்குறாங்க, இங்க கவனிங்க. இங்க வச்சு கொடுக்க கூடாது, இந்த பக்கம் டைரக்ஷன் பண்ணக்கூடாது. இதுல ஏறி வர்றேன்ல, அப்படி வந்துதான் அப்படி வந்துதான் கொடுக்கணும். போங்க வெளியில போங்க, போங்க வெளியில.
பா, என்னப்பா ஆச்சு?
அண்ணே மாடு உள்ள ரெண்டு திரும்பிங்க, கயத்தை போட்டு இழுத்து விடுங்கண்ணே. அண்ணா கொஞ்சம் மாடு அண்ணே மாடுக்கான கயத்தை போட்டு இழுத்து விடுண்ணே. அண்ணே கயத்தை போட்டு
இல்லையா? மாட்டுக்காரர் கைத்த போட்டு இழு.
எவ்வளவு நேரம்?
மாட்டுக்காரர் கைத்த போட்டு இழுத்து விடு.
தம்பி இந்த இந்த வாட்டர் பாட்டில் அப்படி ஓரமா போடுங்கப்பா, ஓரமா போடுங்க எல்லா இடத்து.
எல்லாம் வாட்டர் பாட்டில் எடுத்து ஓரமா போடுங்க.
தம்பி மாடு பிடிக்காதீங்க. தம்பி மாடு பிடிக்காதீங்க. தம்பி மாடு பரிசு இல்ல. மாடு பிடிக்காதீங்க. மாடு பிடிக்காதீங்க. பரிசு இல்ல. யார் தம்பி?
யாரும் மாட்டுக்காரர் தம்பி கூட்டி போ தம்பி.
மாடு
ஏய் தம்பி, மாட்டை விரட்டி போறேன்டா.
எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
பிடிக்காது தம்பி. அடுத்த மாடு கொண்டாங்க.
போட்டு போட்டு எடுத்துட்டு போ.
வர்ற மாடு வன்னியனுடைய ஆறுமுகம் கருப்பையா வீட்டுக்கு வந்த மாடு. நெருஞ்சிப்பட்டி வீர தமிழிச்சி வெள்ளையம்மா மாடு அழகர்ப்பா. நெருஞ்சிப்பட்டி வீர தமிழிச்சி மாடுப்பா. குடிச்சுப்பார். வர்ற மாடு வன்னியனுடைய ஆறுமுகம் கருப்பையா வீட்டுக்கு வந்த மாடு. நெருஞ்சிப்பட்டி வீர தமிழிச்சி வெள்ளையம்மாள் மாடு அழகர். மாட்டின் பேர் அழகர். வர்ற மாட்டிற்கு காமத்தினோட மாட்டு தீவனம். சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போடுது. மாட்டு தீவனம் வாங்கிக்க. மாண்புமிகு அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வந்து சிறப்பு ரொக்க பரிசு வீரத்தை வச்சு வாங்கிக்குமா.
இந்த பரிசு வாங்கிட்டு போமா பாப்பா. இந்த பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வர்ற மாடு சத்தியப்பட்டி சின்ன தம்பி கோனார் மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது.
ஆனா இந்த சின்ன தம்பி கோனார் மாடு பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வர்ற மாடு கரம்பக்குடி காவல் ஆய்வாளர் மாதேஷ் அவர்கள் சார் வந்த மாடு.
சூரக்காடு சசி ராஜாளியார் மாடு. சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. போற மாட்டு டீ ஷர்ட் வாங்கிங்க.
ரிப்போர்ட்டர் இங்க இது ரிப்போர்ட்டர் இல்ல.
வர்ற மாடு வன்னியன் விடுதி பார்த்திபன் ராவ் சர்வ மாடு. சூப்பர் மாடுங்க. மாடு வீரர் வெற்றி பெற்றார். யார் வாங்க
சார்? அந்த ஸ்டேஜ் உள்ள கொஞ்சம் இறக்கி விடுங்க சார். உட்கார போது ஸ்டேஜ்.
வர்ற மாடு பாப்பன் விடுதி சுந்தர மாடு டிசி மாறு மாடு தங்கம் தான்.
தம்பி
வன்னியன் விடுதி சூப்பர் மாடு. சூப்பர் அருமையான மாடு. அருமையான வீரர். ஆனா அவருக்கு பரிசு கொடுத்துருங்க. சூப்பர் அருமையான மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர் முப்பத்தி ரெண்டு.
வர்ற மாடு திமுக சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் அரியாண்டிப்பட்டி கணேசன் புதுகை நேதாஜி குருஸ் கருமா கருமாடா கிருமாடா கிருமாடா புடிச்சுப்பா. திமுக சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் அண்ணன் அரியாண்டி கணேசன் மாடு. வர்ற மாட்டிற்கு டிடிவி துணைவர் சார் பஞ்சநாதன் சார்பா சிறப்பு பரிசு. அமைச்சர் செவி மெய்யநாதன் சார்பா சிறப்பு ரொக்க பரிசு. விழாக்குழு சார் ஒரு அண்டா மூணு பரிசு. புடிச்ச தம்பி வெளில போயிருங்க. அப்படியே தம்பி கொஞ்சம் தள்ளி போயிருங்க தம்பி. மாட்டுக்கு மேல கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
மாட்டுக்கார வெளியில, மாட்டுக்கார வெளியேறு.
நூறு மீட்டருக்குள்ள நிக்க கூடாது.
புடிச்சுப்பார்.
பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு இல்ல,
மாட்டின் பேர் கிருமா.
பின்னாடி போ, பின்னாடி போ,
மாட்டுக்கு பரிசு இல்ல. நீ வெளியே போ, வெளியில போ. எதுக்கு நிக்கிற?
வர்ற மாட்டிற்கு
நூறு
பின்னாடி போ,
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார்பா சிறப்பு ரொக்க பரிசு.
மீட்டருக்கு போ.
டிடிவி தினகரன் சார்பா பஞ்சநாதன் சார்பா ஒரு குக்கர், கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
ஏய், மாட்டுக்கார வெளியே போய். எதுக்கு எப்படி மறிக்கிறா? மாட்டுக்கார எதுக்கு இப்படி மறிக்கிறா? எதுக்குயா?
போ, பின்னாடி போ.
புடிச்சு பார்,
அண்ணே அண்ணே பிடிக்காதீங்கண்ணே. ஏய், என்னடா மாடு கொண்டு
புடிச்சு பார், யாருமே நீங்க புடிச்சு பார்.
ஏப்பா எஸ்ஐ அடிச்சு அனுப்பியா?
தம்பி வெளியில போ.
என்ன பண்ணிட்டு இருக்க? இவ்வளவு நேரம் இவ்வளவு பேர் எதுக்கு விட்டுருக்க? அனுப்பு, வெளியில அனுப்பு, அனுப்பு வெளியில, வெளியில அனுப்பு.
திமுக சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர்
ஏய்
ஏய் சார், பதினேழாம் நம்பர் வெளியேத்துங்க சார்.
அரியாண்டி கணேசன் மாடு.
பதினேழாம் நம்பர் வெளியேத்துங்க.
வெளியே
பதினேழு.
சார் கீழே இறங்க வேண்டாம் சார், மாடு உள்ள வெட்டி நிக்குது சார். சார் காவல்துறை கீழே இறங்க வேண்டாம், மாடு உள்ள கயிறு வாங்கி நிக்குது சார், கயிறு வெட்டி நிக்குது சார், கீழே இறங்க வேண்டாம். புடிச்சு பார், ஒரு ஆளு புடி. சூப்பர் மாடு உள்ள நிக்குது. திமுக சுற்றுச்சூழல் அணி அணி அமை துணை அமைப்பாளர் அரியாண்டி கணேசன் சார் மாடு.
கணேசன் சார் மாடு புதுகை நேதாஜி குரு கிருமாடா.
புதிய நேதாஜி குரு திருமாடா புடிச்சுப்பார்.
புடிச்சுப்பார்.
மாட்டின் பேர் திருமா.
மாட்டின் பேர் கிருமா.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார் சிறப்பு ரொக்க பரிசு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யநாதன் சார் சிறப்பு ரொக்க பரிசு.
பஞ்சநாதன் சார் ஒரு குக்கர், விழா கமிட்டி சார் ஒரு அண்டா.
பஞ்சநாதன் சார் ஒரு குக்கர், கம்மி சார் ஒரு அண்டா. புடிச்சுப்பார்.
புடிச்சுப்பார், அருமையான மாடு உள்ள நிக்குது. புடிச்சுப்பார். Super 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 super. ஆச்சா சூப்பர், அருமையான மாடு.
ஏய், மாட்டுக்காரங்க வெளியே போயா. ஏய், மாட்டுக்கார வெளியே போ.
வெளியில போ.
அண்ணே அண்ணே கொஞ்சம் சார் காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள். விழா கமிட்டி தவிர மத்தவங்க கொஞ்சம் கீழே இருக்குங்க சார், ஸ்டேஜ்ல இருக்கவங்களே
ஏப்பா எல்லாரையுமே வெளியில அனுப்பு, வெளியில அனுப்பு.
சார். விழா கமிட்டியை தவிர மத்தவங்க கொஞ்சம் கீழே இருக்கீங்க சார்.
அபிஷியல்ஸ் தவிர யாரும் இந்த ஸ்டேஜ்ல விட வேண்டாம், இறக்கி விடுங்க எல்லாரையும். எத்தனை தடவை சொல்றது காலையில இருந்து?
இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல, மாட்டுக்காரன் மாட்டை புடிச்சிரு.
இங்க இங்க கவனிங்க, போலீஸ் கவனிங்க. இந்த ஸ்டேஜ்ல போட்ட போலீஸ்ல வேலை செய்யணும். எல்லாரும் இறக்கி வைப்பாங்க. ஸ்டேஜ்ல போட்டிருக்க போலீஸ் மேல இறக்கணும்.
புடிச்சுப்பார். சூப்பர் சூப்பர். அடடா, என்னப்பா மாடு உள்ள போயிட்டு இருக்கு. கயத்தை போட்டு இழுத்துடுங்க.
அந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் மேல வாங்க, பாரதி கொஞ்சம் மேல வாங்க.
நான் மாட்டுக்கார கயத்தை போட்டு இழுத்துடுங்க. சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. என்ன விஜய் உள்ள உள்ள போயிருது?
அந்த சைடு தான் விழா கமிட்டி, இங்க விழா
அண்ணே அண்ணா மாட்டுக்காரனை மாட்டை கூட்டி போங்கண்ணே.
மாட்டை கூட்டு போப்பா தம்பி,
சும்மா நிக்கிறீங்க.
தம்பி டேய் விடுடா, போகட்டும்டா, போகட்டும்டா.
மாட்டை கூட்டு போ, கூட்டு போ, கூட்டு போ.
டேய்
கூட்டிட்டு போங்கண்ணே, மாட்டை கூட்டி போங்கண்ணே.
தம்பி கைத்த போடியா.
போட்டு இழுத்துக்க போங்கய்யா. என்னங்கய்யா பண்றீங்க?
அண்ணா, இந்த கயத்தை போட்டு கூட்டி போங்கண்ணே.
அம்மா இங்க
பா, ஒரு மாடுக்கு எவ்வளவு நேரம்?
ஏய் தம்பி, கை தூக்குறா.
நீங்க எல்லாம் இங்க எங்களால பார்க்க முடியும் வாடியில என்ன நடக்குதுன்னு. இங்க உள்ளவங்க எல்லாம் கிளியர் பண்ணுங்க. இங்க வாங்கம்மா, தள்ளுங்க, அங்கிட்டு போய் நில்லுங்க. உங்களுக்கு தான் அந்த சைடு தானே நிக்கணும், இங்க எதுக்கு வந்து நின்னுட்டு இருக்கீங்க? பிரைஸ் கொடுக்கறதுக்கு நீங்க ஒரு ஆள் நில்லுங்க. இவ்வளவு பேர் எதுக்கு நிக்கிறாங்க? எல்லாம் அந்த சைடு போங்கப்பா. அந்த சைடுயா? அங்க பாருங்க, ஸ்டேஜ்ல ஒரு ஆள் கூட இல்ல. அப்படி போங்க தம்பி, இறங்குங்க, நீங்க இறங்குங்க.
தம்பி, மாட்டுக்கார கொஞ்சம் வெளியில வாங்க தம்பி.
கயத்தை போட்டு இழுத்து விடுங்க. அந்த மாட்டு கவுண்டிங் இல்ல, கயத்தை போட்டு இழுத்து விடுங்க.
பா, அந்த கயிறு அந்த டாடா ஏசில கொடுங்கப்பா. பா, அந்த கயிறை புடிச்சிருக்கேன் தம்பி. ஆ, டாடா ஏசி கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இழுத்து விடுங்க.
பா, மாட்டு உரிமையாளர் நீங்க கிளம்புங்க.
கயத்தை போட்டு இழுங்க தம்பி, இழுங்க தம்பி, அப்படியே இழுத்துட்டு போங்க.
இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ,
கயிறு லூசா கட்டியிருக்கே தம்பி, உருவிரும் தம்பி. இழுத்து விடாதீங்க தம்பி, இழுத்து முடிச்சுட்டு போங்க தம்பி.
இழுத்துட்டு போப்பா.
திமிரு பிடிச்ச பயலா இருக்காங்களே. இழுங்கப்பா, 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 தூக்கி மேல வச்சுங்க.
இழுத்துட்டு போய் தம்பி, போட்டான்.
வண்டியில கட்டி இழுத்துமாங்க, வண்டியில கட்டி தம்பி.
பா, வாலண்டியர் அதை வாங்கி அதுல கட்டுங்க. இதை வாங்க தம்பி.
இங்க இங்க கவனி. ஏப்பா,
ஏய், கம்பி எதுவும் பண்ணாத, நீ போ. போ. ஏய், அடிச்சானா போய் அங்கிட்டு.
ஏய், இந்த இந்த முப்பத்தி ஒண்ணு.
எவ்வளவு நேரம் மாடு நானூறு மாடுக்கு மேல நிக்க எப்படி வருது?
ஏப்பா, இந்த முப்பத்தி ஒண்ணு இங்க பாரு. ஏய், முப்பத்தி ஒண்ணு.
முப்பத்தி ஒண்ணு. நீ என்ன எதுக்கு சண்டை போற? எது? நீ பிடிக்கிற ஆளு எதுக்கியா? பிடிக்கிற ஆளுக்கு மாட்டுக்கு என்ன சம்பந்தம்? வெளியே போயா. முப்பத்தி ஒண்ணு வெளியே போயா.
வர்ற மாடு TAMILNADU ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை.